காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று நாற்பத்தெட்டு. ஸ்வதேச வித்தைகளுக்கு திட்டம். திட்டம் திட்டம் என்று பொருளாதாரத்துக்கே போட்டு ஆயிரம் கோடி கணக்கில் செலவழிக்கிற அரசாங்கம் கலாச்சாரம் கலாச்சாரம் என்று சொல்வதோடு நிற்காமல் அதில் நூற்றில் ஒரு பங்கு இதற்காக திட்டம் போட்டால் கூட போதும். இம்மாதிரி ஸ்வதேசிய பூர்வ சாஸ்திரங்களுக்காக விஸ்வ வித்யாலயங்கள் வைத்து, அதாவது இதுக்கெல்லாம் யூனிவர்சிட்டிகள் என்று பெயர், ஸ்காலர்ஷிப் ஸ்டைஃபண்ட் எல்லாம் கொடுத்து படிப்பு முடிந்த பின்னும் ரிசர்ச்சுக்காகவும் ஆயுஷ் பர்யந்தம் இந்த படிப்பாளிகளுக்கு கிராண்ட் ஏதாவது கொடுத்து பொருளுதவி செய்து நம்முடைய பெரிய ட்ரெடிஷனை போஷித்து விட வேண்டும். ஆனால் இது சாஸ்திரோக்தமாக நடந்தாலே உண்மையான பிரயோஜனத்தை கொடுக்கும் என்பதை பார்க்கும்போது ராஜாங்கம் இந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதே ஒரு விதத்தில் தேவலை என்று நினைக்கும்படியாகவும் இருக்கிறது. சீர்திருத்த கொள்கை என்று சொல்லப்படுவதையே எல்லா அரசியல் கட்சிகளும் பின்பற்றுகிற சூழ்நிலையில் சாஸ்திரோக்தமான விதி நிஷேதங்களின்படி ராஜாங்க ஆதரவில் எதுவாவது நடக்க முடியுமா என்றே இருக்கிறது. ஆனபடியால் ராஜாங்கத்தை எதிர்பார்த்து கொண்டோ குறை சொல்லிக் கொண்டோ இல்லாமல் சாஸ்திர அபிமானம் உள்ள பொதுஜனங்களேதான் ஆனதை செய்வதில் நன்றாக ஈடுபட வேண்டும்.